Body language for strong person. ஸ்ட்ராங்காக நம்ம கண்ணுக்கு தெரிகிறவங்க எதனால ஸ்ட்ராங்காக தெரியுறாங்கன்னா அது அவங்களுடைய பாடி லாங்குவேஜால தான். ஸோ இந்த வீடியோவில் ஸ்ட்ராங்காக இருக்கவங்களுடைய 5 bodylanguage தான் பார்க்க போகிறோம். நம்பர் 1, அப்ரைட் போஸ்டர். ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுடைய ஒரு முக்கியமான பாடி லாங்குவேஜில் இதுவும் ஒன்று. இந்த அப்ரைட் போஸ்டர் bodylanguage உடையவங்க பார்க்குறதுக்கு ஸ்ட்ராங்காக கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க. இந்த bodylanguage இல்லாட்டாலும் கவலைப்படாதீங்க, சில எக்ஸசைஸ் மூலமாக அதை ஈஸியாக மாற்ற முடியும். அந்த எக்ஸசைஸ் என்னெல்லாம்னா forward fold, side plank and pigeon. Number 2, direct eye contact. நீங்கள் ஒரு டைரக்ட் ஐ கான்டாக்ட் வச்சு பேசும்போது உங்கள் ஆப்போனன்ட் பர்சனுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக தெரிவிங்க. இப்படி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனாலே ஸ்ட்ராங்காகவும் தெரிவிங்க. ஸோ ஐ கான்டாக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பர் 3, ஃப்ரிம் ஹேண்ட் ஷேக். நீங்கள் கை கொடுக்குற விதத்தை வச்சு நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லையான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் கை கொடுக்கும்போது லூஸாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் லெஸ் கான்ஃபிடென்ட் ஹேண்ட் ஷேக்கில் இருக்கிறது மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதே நீங்கள் உறுதியாக லைட்டாக அழுத்தம் கொடுத்து ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது நீங்கள் ஸ்ட்ராங் பர்சனாக அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிங்க. Number 4, relaxed face expression. Strong பர்சனாக இருக்கவங்க அவங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை எப்போவுமே கான்ஃபிடென்ட்டாக ரிலாக்ஸ்டாக வச்சுருப்பாங்க. நம்பர் 5 பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number 5, minimal fidgeting. Minimal ஃபிஜெட்டிங்னா வேறு ஒன்றுமே இல்லை, படபடப்பை கண்ட்ரோல் பண்ணுறவங்க. கண்டிப்பாக இந்த படபடப்பை கண்ட்ரோல் பண்ணுறவங்க ஒரு கான்ஃபிடென்ட் அண்ட் ஸ்ட்ராங் பர்சனாக தான் இருப்பாங்க. இந்த 5 பாடி லாங்குவேஜஸில் எத்தனை உங்கள்கிட்ட இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க. And ever dream high.